அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக துவாக்களையும் குரான் ஓதுறது எப்படிங்கிறதையும் அரபியில் சொல்லி தந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தொழுகையை எப்படி தொழணும், அதை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த அழகிய முறையில் தொழணும், அதுக்கு என்னென்ன துவாக்களை அவங்க ஓதுனாங்க, அதை நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எப்போவுமே தொழுகைக்கு உழு ரொம்ப முக்கியம். ஏன்னா உழுங்கிறது தொழுகையோட திறவுகோல் மாதிரி. சரியான முறையில் உழு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் அது நமக்கு இன்றியமையாத விஷயம். உழு இல்லாத தொழுகை ஏற்கப்படாது. அந்த வகையில் எப்படி தொழணும் அப்படிங்கிறத இந்த பிக்சர் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உழு செய்கிறத வந்து முழுமையாக ஒவ்வொரு உறுப்புகளையும் சரியான முறையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வகையில் நம்ம அழகான முறையில் உழு செய்கிறது மட்டும் இல்லாமல் குதிகால்களை சரியாக கழுவணும். ஏன்னா ரசூலா எச்சரிக்கும் போது குதிகால்களை சரியாக கழுவாதவருக்கு நரகம்தான் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ சரியாக ஒழு செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தொழறதுக்கு நம்ம ரெடியாகிறோம். எப்படி தொழணும் அதை ரசூலா நமக்கு அழகாக காட்டி தந்திருக்காங்க. முதல்ல காபாவை முன்னோக்கணும். கிப்லாவை முன்னோக்கி தொழறது தொழுகையோட ஒரு முக்கிய அம்சம். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லும்போது நம்ம மக்கா நகரில் உள்ள காபாங்கிற ஆலயத்தை நோக்கி தான் தொழணும். நம்மளுடைய திசை வந்து கிப்லாங்கிறது காபாவை முன்னோக்கி தான் இருக்கும். வேற எந்த திசையை நோக்கி நம்ம தொழக்கூடாது அப்படிங்கிறத அல்லாஹ் நமக்கு தன் திருமறையில் சொல்லியிருக்கான். இப்போ கிப்லாவை முன்னோக்கியாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? நியத்து. நியத்துங்கிறது என்னது? நாவால் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறது இல்லை, மனதால் எண்ணுறது, அதாவது மனதால் நினைக்கிறது. இதை பற்றி ரசூசாசம் சொல்லும்போது அமல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எந்த வக்தை தொழ போகிறோமோ அந்த வக்தை தொழ போகிறோங்கிற நியத்து, அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லாஹ்வோட நம்ம உரையாட போகிறோம் அப்படிங்கிற ஒரு நியத்து இருந்தாவே போதும். அது மட்டும் இல்லாமல் நியத்துங்கிறத நான் திருப்பியும் சொல்கிறேன், வாயால் மொழிகிறது கிடையாது. நியத்துன்னு சொல்லி நம்ம எதையும் சொல்லக்கூடாது, மனதால் நினைக்கிறது தான். சரியா? இப்போ கிப்லாவை முன்னோக்கியாச்சு, நியத்து வச்சாச்சு. அடுத்தது என்னது? தக்பீர் கட்டணும். தக்பீர் கட்டுறது எப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி அவங்க நமக்கு அழகிய முறையில் சொல்லி தந்திருக்காங்க. எப்படி ஃபஸ்ட்டு கைகளை உயர்த்தணும் அப்படின்னா இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி காதோட இந்த கீழ் பகுதி வரைக்கும் உயர்த்தணும். அல்லாஹ் அக்பர்னு கூறினதுக்கப்புறம் ரெண்டு கைகளையும் தோல் புஜம் வரைக்கும் உயர்த்தலாம், இல்லைன்னா காதோட கீழ் பகுதி வரைக்கும் உயர்த்தலாம். அப்போதைக்கு கை எப்படி இருக்கணும் அப்படின்னா மடக்காமல் நீட்டிய வண்ணம் இருக்கணும். அந்த கைகள் வந்து நம்மளோட தோல் தோல் புஜத்தையோ காதுகளையோ தொடக்கூடாது, அதுக்கு நேராக தான் இருக்கணும். இதை வந்து கவனம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உயர்ன உயர்த்தினதுக்கு அப்புறம் கைகளை இது போல் கைகளை நெஞ்சின் மீது கட்டணும். இந்த பிக்சரில் பார்த்த மாதிரியும் கட்டலாம், இல்லைன்னா இந்த ரெண்டாவது பிக்சரில் காட்டுற மாதிரியும் கட்டலாம். இதுக்கு அடுத்தது என்னது? கைகளை தொப்புளுக்கு கீழ் வைப்பதோ இல்லைன்னா வயிற்றில் வைப்பதோ இல்லைன்னா நெஞ்சில் இடதுபுறம் வைப்பதோ கூடாது. அதை நீங்கள் கவனம் கொள்ளணும். அடுத்தது நம்மளோட தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் பார்வை, நம்மளுடைய பார்வை எங்கே பார்க்கணும்? எங்கேயுமே அங்கேயும் இங்கேயும் நம்மளுடைய பார்வையை அலைய விடாமல் நம்ம சஜிதா செய்யக்கூடிய இடத்தை தொழும்போது பார்வை வானத்தை நோக்கி இருக்கக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது அனைத்தையுமே நம்ம கடைப்பிடிச்சு தான் சொல்லணும். இதுக்கு அடுத்தது தக்பீர் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஓதணும் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹத்வாயாய கமா பாஅத பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், அல்லாஹும்ம நகினி மினல் ஹத்வாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியலு மினத் தனஸ், அல்லாஹும்ம அக்ஸில் ஹத்வாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத்.
திருப்பி எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன். Allahumma baidh baini வ பைன ஹத்வாயாய கமா பாஅத பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், அல்லாஹும்ம நகினி மினல் ஹத்வாயா கமா யுனக்க ஸௌபுல் அபியலு மினத் தனஸ், அல்லாஹும்ம அக்ஸில் ஹத்வாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். இந்த துவாவை ஓதுனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு துவாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு துவாவை நீங்கள் தக்பீர் கட்டினதுக்கப்புறம் நீங்கள் ஓதணும். சரியா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு துவா தான் ஓதணும். முதல் துவா ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதனுடைய அர்த்தம் அவ்வளோ ஆழமானது. அடுத்து இல்லைன்னா இந்த துவா ஓதுங்க. சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. இந்த துவாவை ஓதுனதுக்கப்புறம் அடுத்து துணை சூறாக்களை ஓதணும். அடுத்து என்ன பண்ணணும், எப்படி கை உயர்த்தணும், எப்படி ருக்கு செல்லணும் அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டை நான் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் என்னன்னைக்கும் தொழுகையை மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக நம்ம செய்யக்கூடிய அமல்களில் முதல் முதல் கேட்கக்கூடிய கேள்வி தொழுகையை பற்றியது தான். இதில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய மறுமை நிச்சயமாக வெற்றி பெற்றதாக அமையும். ஆமீன். அதனால் என் நிலையிலும் தொழுகையை விடாதவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மளையும் நம்மளுடைய சுற்றத்தார்களையும் குடும்பத்தார்களையும் ஆக்கி வைப்பானாக. Thanks for வாட்சிங். Subscribe our channel for more learning videos. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.